தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை விநாயகர் சதி ஸ்பெஷல் எப்படி செய்யறது பாக்கலாம் இது ரொம்ப ஈஸியா செஞ்சாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டா இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க வெல்கம் டு தீப் ஜெலிசியஸ் கிச்சன் கொலக்கட்ட மாவு ரெடி பண்ணிக்கலாங்க அதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்காங்க அரிசி எந்த கப்பட நீங்க அளக்குறீங்களோ எல்லா பொருட்களையும் அதே அளவுல நீங்க அளந்துக்கோங்க இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திருக்கோம் ஒரு டீஸ்பூன் அளவு சக்கரை சேர்த்துட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க சக்கரை சேர்த்த போது அந்த மாவோட ஸ்வீட்னஸ் நல்லா இருக்கும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா குடிக்கிற தண்ணியை அதே கப்பட ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம் தண்ணி ரொம்ப சூடா இருக்கிறதுனால நான் வேற கப் யூஸ் பண்றேன் இப்போ இப்போ சுடு தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவுல மிக்ஸ் பண்ணி விடுவோம் ஒரே நேரத்தில் எல்லா தண்ணியும் சேர்த்திடாதீங்க நல்லா கலந்து வராது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் இது நல்லா சூடாக இருக்கும் இதனால் இது ஆரட்டும் மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க இப்போ பூனை ரெடி பண்ணிடலாங்க கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன் இது கூட நாலு ஏலக்காய் பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியான மிக்சியில் ஒரு பொடி பண்ணி அதையும் சேர்த்திருக்கேன் இந்த மாதிரி பூனை செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கப் தே திருவண்ண தேங்காவே நம்ம சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளம் சேர்த்திக்க போறோம் நல்லா வெள்ளத்தை உடச்சு சேர்த்திக்கலாம் எனக்கு இந்த மாதிரி கியூப்ஸான வெள்ளம் கிடைச்சிச்சுங்க சுத்தமான வெள்ளம் நான் அப்படியே சேர்த்திருக்கேன் நல்லா போது நல்லா ஜீரா பத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் இந்த மாதிரி கெட்டி பதமா வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆரம்பிச்சிடலாம் இப்போ பூனை ரெடி ஆகிடுச்சிங்க இப்போ இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடும் இப்போ மாவும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆரிச்சு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருந்துச்சு இது கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம அதை நல்லா ஊட்டி எடுக்க போகிறோம் இதனால அழுத்தி பசிய வேண்டாம் கொஞ்சம் ஜென்டிலாகவே நல்லா பசஞ்சு எடுத்துக்கோங்க இப்போ ஒரு இலைய எடுத்துக்கலாங்க நம்ம மாவு உருண்டைகளை எடுத்து இதில் உருட்டி தட்டி எடுக்க போகிறோம் இலையில நெய் தடவிட்டு நம்ம மாவை உருட்டி எடுத்துக்கலாம் இதுக்கு நம்ம எந்த சேப்பு வேணால் நம்ம செஞ்சுக்கலாங்க இப்போ பிகினர்ஸாக இருந்தால் ஈஸியாக செய்கிறதுக்காக இந்த இலையில தட்டிட்டு நம்ம நடுவில் பூர்ணம் வச்சு மடித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ பூர்ண நடுவில் வச்சுட்டு ரெண்டு எஜ்ஜஸையும் கரெக்டாக வச்சு நம்ம இலையை மூடுறோம் இப்படி எடுக்கும்போது எஜ்ஜஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடுங்க ஈஸியாக செஞ்சிடலாம் இப்போ பூர்ணத்தை எடுத்து சைடில் மட்டும் கையினால் ஜஸ்ட் ஒரு சின்ன ப்ரெஸ் மாதிரி கொடுத்து அழுத்தி விட்டுருங்க பூரண இருக்கும் இப்போ கடையில் இந்த மாதிரி மோல்டும் கிடைக்கிது இந்த மோல்டில் ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெயோ எண்ணெயோ தடவிட்டு நம்ம பூர்ணத்தை உருண்டைகளாக்கி அந்த சைடில் மட்டும் நல்லா அமுத்தி உள்ளே அந்த மோல்டு ஷேப்லேயே நம்ம அமுத்தி விடுங்க நடுவில் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம சைடில் அப்படியே அமுத்தி விடுறோம் இப்போ பூர்ணத்தை கொஞ்சம் சின்ன உருண்டையாக எடுத்து அதையும் உள்ளே வச்சே எடுத்துக்கலாம் இப்போ கீழே கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம அந்த மோல்டு ஷேப்லேயே கொஞ்சம் அமுத்தி விட்டோம்னா சூப்பரான ஷேப் கிடச்சிடுங்க இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும் இப்போ எல்லா மாவுலையும் பூர்ணம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்க போறோங்க இப்போ எல்லா கொழுக்கட்டிலையும் பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிட்டோம் இப்போ ஒரு இட்லி பாத்திரமோ இல்ல ஸ்டீமரோ எடுத்து தண்ணி ஊத்தி நம்ம சூடு பண்ணிக்கிறோம் இதுலயே நம்ம வேக வச்சு எடுக்க போறோம் இது பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்க போறோம் ஓப்பன் பண்ணி பாத்திரம் நம்மளோட கொழுக்கட்டை ரெடிங்க பூர்ணிக்கட்டை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு இது நம்ம சர்வ் ஆரம்பித்துலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு ரொம்ப நேரம் வெளி வச்சிருந்தாலும் ரொம்ப சாப்டா இருந்துச்சு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஹாப்பி விநாயகர் சேர்த்து